விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னையோட நம்ம மக்காச்சோளம் முனி கிட்டத்தட்ட 70 நாள் ஆயிடுச்சு. 70 நாளில் இப்போ நம்ம ஃபீல்டில் வந்து 3 வெரைட்டி நம்ம போட்டிருக்கோம். RCH 445, 455, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா NK கம்பெனியோட 6110 அண்டு மைக்கோ 4060. இந்த 3 வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபீல்டில் நம்ம போட்டிருக்கோம். இதில் எந்த வெரைட்டி எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத கம்ப்ளீட் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 70 நாளைக்கு கிராப் மாதிரி தான் தெரியும். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே லைட்டாக காட்டுறேன், அப்படியே கூட பார்த்துக்குங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா RCH 455 4455, அது ஆடி சீட்ஸில் இருந்து சொன்னோம் இல்லையா, அந்த வெரைட்டி தான் இது. பாருங்க, மேப்பு வந்துருச்சு. வந்து வந்து பார்த்திங்கன்னா கீழே சைடு போட்டையும் வர ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதுக்கு காட்டுக்குள்ளே போந்தோம் அப்படின்னா, சரி உரம் விடணும். ஏன்னா காட்டுக்குள்ளே வந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு, உரம் விடணும். ஸோ வயல் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் தானே நம்ம உரமே விட முடியும். அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா வயலுக்குள்ளே வந்தேன். அப்படியே கீழே பார்ப்போம், நம்ம தட்டையை பார்ப்போம் வழக்கமாக. இது வந்து சொன்ன மாதிரி தான் ஆடியோட வெரைட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். கீழே தட்டையை பாருங்கள், சும்மா கரும்பு மாதிரி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது, கரும்பு மாதிரி இருக்குது தட்டை. ஸோ அது ஒன்று மட்டும் இல்லை, இந்தா இங்கே பாருங்கள், இங்கேயும் காட்டுறேன், இல்லை கரும்பு மாதிரி இருக்குது தட்டை. ஸோ ஒரு சில வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதாக இருந்தாலும் பிடிப்புத்தன்மை இருக்காது. இது நல்லாவே பிடிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் மட்டும் இல்லை, இந்தா இங்கே பாருங்கள், இந்தாண்டா காட்டுறேன். இது வந்து 44 தான், ஆடி சீட்ஸ், RCH seed தான் இது. அப்படியே இன்னும் இந்தாண்ட கூட வந்து இங்கே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் தட்டையோட மொத்த தன்மையை பாருங்கள். இங்கே செம்ம டைட்டாக மொத்தமாக இருக்குது. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா, மூணுத்தில் அதாவது பார்த்திங்கன்னா நான் ஊனின 3 வெரைட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 52வது நாளோ என்னமோ வந்து பார்த்திங்கன்னா மொத்த பூவுமே வந்துருச்சு. எதில் அப்படின்னா RCHல வந்து பார்த்திங்கன்னா மொத்த பூவுமே வந்துருச்சு. ஓகேங்களா? மேப்பு ஃபுல்லாகவே வந்துருச்சு. மற்ற எந்த வெரைட்டிலையுமே வரல. ஈவன் NK company இது 6110வாக இருந்தாலும் சரி, அண்டு மைக்கோ 4060 இருந்தாலும் சரி, அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூ வரலை. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 53, 54வது நாள் எல்லா பூவுமே வந்து சேர்ந்துருச்சு. ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எங்கேயோ பார்க்கணும். பார்த்தீங்களா, சருகாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ வெயில் காலம் பாருங்க, இங்கேயும் சருகாக மாறுது. இது எதனால் அப்படின்னு தெரியல.
சருகாகுது. ஓகே, பார்ப்போம் வேறு எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு. வயலுக்குள்ளே பூந்து பார்த்தா தான் தெரியும். பூந்துருவோமா வயலுக்குள்ளே? முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஃபீல்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா RCH field தான். ஓகேவா? கூடவே வயலில் களைக்கொல்லி எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். பில்லு எந்த அளவுக்கு வந்திருக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்களே பாருங்கள். ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்களா, சோளத்தில் இதுமாரி வெள்ளை வெள்ளையாக வருது அப்படின்னா கிட்டத்தட்ட அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அசூனியோடைய தாக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, இதுமாரி சோளத்தில் வெள்ளை வெள்ளையாக வந்துக்கிட்டு இருக்குது. அடியிலேருந்து பாருங்கள், அப்படியே கருப்பாக தெரியுதா பாருங்கள். ஸோ அசூனியோடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பூட்டை எல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ பாருங்கள், பால் இதுக்கு மேலே தான் சைடு போட்டுலாம் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம உரம் விட்டோம் அப்படின்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். என்ன உரம் விடலாம், எப்படி விடலாம் அப்படிங்கிறத, கையில் வைக்கிறதா இருந்தால் என்ன உரம் வைக்கலாம், அண்டு ட்ரிப்பில் விட்றவங்களுக்கு என்ன உரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் என்னோடய அடுத்த வீடியோவில் உடனே போடுறேன். அதை பார்த்து அதுக்கேற்ற மாரி நீங்கள் உரம் விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த அசூனியை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இங்கே பாருங்கள், இங்கே கூடமா அசூனி இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அப்படியே வீடியோ வந்து நான் ஸ்மூத் பண்ணிவிட்டு ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு அடுத்த ஃபீல்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா RCH சோளம். அப்படியே இந்தாண்ட பார்ப்போம். அங்கே ஆரம்பமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ NK கம்பெனியில் வந்துட்டாங்க நம்ம ராஜா வெள்ளை வேலைகளை காட்டுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறேன் பாருங்களேன். பாருங்க, இந்த சோளம் வந்து மெலிசாக இருக்கும் தட்டை. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி தட்டை. எவ்வளோ மொத்தமாக இருக்குது, கீழே கருப்பாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. பட் ஆனால் இதில் பாருங்கள், லைட்டாக தான் இருக்குது. அந்த உயரத்தை பாருங்கள், செம்ம உயரம், சீவாங்குச்சி மாரி. இலைகள் வந்து பார்த்திங்கன்னா மேலே மேலே ஏறிக்கிட்டு போகும், விரிஞ்சு வராத உயரமாக போகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாமே விரிஞ்சு தான் வரும். ஓகேங்களா? இது பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது, அதுக்காக தான் இந்த இடத்துல உட்காந்தேன். ஓகே, இதில் என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க போகிறீங்களா? பார்த்தா தான் எனக்கும் தெரியும். மொதல் பிரச்சனை வந்து இதுமாரி வெள்ளை வெள்ளையாக இருக்குது. அடுத்த பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லையாட்டுக்குதே, ஒரு இடத்துல இருக்குதே. ஐயையோ, சம்பவம் ஆயிடுச்சா? ஓன மாதிரியே எங்கள் அம்மா ஓனா வேணான்னு சொன்னதே கேட்டியா?
ஓகே, இது வெள்ளையாக இருக்குது. NK6110 வெள்ளை அடிக்குது. ஆடியிலையும் தான் அடிச்சது, என்ன பண்ணுறது. ஓகே, இந்த இது வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குது இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அஸ்வினி ஆரம்பிக்கிறதுக்காக இருக்கும், இல்லை அப்படின்னா அந்த மகரண பூலாம் கொட்டுது இல்லையா, அதனால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைகள் அடிக்கும். உங்களுக்கு அஸ்வினி இருக்கா நான் ஃபீல்டில் நான் அதை செக் பண்ணிட்டேன், பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கே பாருங்களேன், வந்திருக்கிறது என்னை விட உயரமாக வந்திருக்குது. சைடு போட்டு புழுக்கோண்டி வந்து நிற்கிது பாருங்கள். நக்கில் போகுது, அளந்து கூட பார்க்கலாம் மாட்டேது. ஒரு 4 இன்ச்சு தான் இருக்க மாட்டேங்குது போட்டையே. அது எவ்வளோ பெருசு இருந்துச்சு, எல்லாம் நாட்கள் வந்து கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஒரே நாள் தான் இருந்துச்சு. 70 நாள் தான் ரெண்டுமே. சின்னது புழுக்க சோட்டு இருக்குது. என்னங்கய்யா நடக்குது? உயரம் பாருங்கள், செம்ம உயரமாக இருக்குது. என்னோட இன்னொரு மடங்கு உயரம் இருக்க மாட்டேங்குது. காற்று கீற்றுலாம் அடிச்சதுன்னா வேலை முடிஞ்சாட்டுக்குது போங்க. என்கே வேதா கம்பெனியெல்லாம் அவ்வளோ மோசமாக இருக்குது. உயரம் செம்ம உயரம் வந்துருச்சு, அதான் பிரச்சனையே. நீங்கள் பார்க்குறது எல்லாமே என்கே ஃபீல்டு தான், NK6110 field தான். அடுத்தது தான் மைக்கோவுக்கு போகணும், அதுக்கு தான் உங்களை காமிச்சிக்கிட்டே வரேன். இங்க பாருங்கள், நிறையா இடத்துல இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற நோய் வந்து பார்த்திங்கன்னா என்கேவில் இருக்குது. ஸோ இது என்னது என்கேவுக்கே வந்த ஒரு வரப்பிரசாதமாக என்னன்னு தெரியல எனக்கு. இவ்வளோ மோசமாக இருக்குது என்கே. அதெல்லாம் பெஸ்ட்டு பிராண்டு அப்படின்னா என்கே தான் சொல்லுவாங்க, ஆனால் இது இப்போ மோசமாக இருக்குது. ஓகே, அப்படியே காட்டிக்கிட்டே வரேன் பாருங்கள். ஏன்னா மைக்கோ ஃபீல்டுக்கு போகணும், அது வரைக்கும் என்ன பண்ணுறது. அதே என்கே தான். இங்கே பாருங்க, சாரி இது என்கே கிடையாது, இது ஆடி சைடில் ஊனியிருக்காங்க. எப்பட்றா மைக்கோ ஃபீல்டு ஐடென்டிஃபை பண்ணுவோன்னு தானே கேட்குறீங்க. வாங்க, எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பாருங்க, எல்லாமே பூ வந்துருச்சு. கிட்டத்தட்ட 70 நாள் கிராப்பு தான். மைக்கோ ஃபீல்டு நெருங்கிட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக இருக்கிறது உயரம் அதிகமாக இருக்குது, இது உயரம் கம்மியாக இருக்குது, இந்தாண்டு இருக்கிறது உயரம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ என்னென்னா என்கே மைக்கம் இந்த ரெண்டு இதில் வந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ அப்படியே இந்தாண்ட வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர்டான மைக்கோ சைடு. உள்ளே போய் பார்ப்போம். அப்பா மைக்கோ ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம். என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம ஆராயணும். அதுவாக நம்ம கண் முன்னாடி வந்து நிற்காது, ஆராயணும் தேவையில்ல, கண் முன்னாடியே வந்து நிற்கிது. இங்கே பாருங்கள், வந்துட்டாங்க செல்ல குட்டிங்க.
அசுனி என்ன சொன்னால் அசுனி வெயில் காலங்களில் அதிகமான ஹெவியான வெயில் இருக்கிறப்ப நம்ம ஒரு சில வெரைட்டிஸ் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதில் மொதல் வெரைட்டி இதை தான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ஓன்னு. ஸோ அசுனி தாக்கம் ஸ்டார்ட் ஆகிருக்கு மக்காசோளத்தில். இந்த வெரைட்டியில் எல்லா வெரைட்டிலையுமே வரும் இப்போ இந்த டைமில். ஓகேங்களா? அசுனி தாக்கம் இருக்குது இந்த இடத்துல நல்லா ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். அசுனி தாக்கம் இருக்குது. ஃபோட்டோ வந்து என்கேவோட கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது. கம்பேரிங் டு என்கே இதோட போட்டோ மைக்கோ போட்டோ நல்லா தான் இருக்குது. அப்படியே அந்தாண்ட போய் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படிங்கிறத. ஸோ ஓவராலாக அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இப்போ இது ஆடி சீடு வந்து பார்த்திங்கன்னா 53 நாள்லேயோ 55 நாட்கள்லையோ மொத்த பூவுமே வந்துருச்சு. பட் என்னென்னா என்கே வந்து பூ வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 62 நாளோ என்னமோ ஆயிடுச்சு. மைக்கோ வந்து பார்த்திங்கன்னா 60 நாளில் பூ வந்துச்சு மொத்த பூவுமே. ஸோ இது வந்து பெஸ்ட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு என்னமோ இந்த பட்டத்துக்கு RCH445 தான் நல்லா இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா சீக்கிரமாக பூ வந்துடுது. நம்ம தண்ணி கட்டுறதே பெரும் பிரச்சனை. அதில் சீக்கிரமாக பூ வர்றது தான் நம்ம சூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் மைக்கோ எப்படி என்ன எது ஈல்டு எப்படி வருதுன்னு. இந்தா இங்கே பாருங்கள், மைக்கோவிலையும் வந்து பார்த்திங்கன்னா குருத்துலாம் இது மாதிரி ஆகிற பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக நியூட்ரியன் டிஃபிஷியன்சியும் பைங்க, நம்ம காதுலேயே காது குத்துவாங்க. ஆமாம், நியூட்ரியன் டிஃபிஷியன்சின்னு தான் நம்மளும் ஒத்துக்கிட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. ஓகேங்களா? இதுதான் இப்போ 70 நாளில் இருக்கக்கூடிய அப்டேட். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.